யாரு கோல்ட் ரேட் ஃபிக்ஸ் பண்றா, எந்த கடையில கம்மியா கோல்ட் ரேட் கொடுக்குறாங்க, இல்ல எந்த கடையில அதிகமா கோல்ட் ரேட் விற்கிறாங்க, வேர்ல்ட் லெவல்ல யார் ஃபிக்ஸ் பண்றா, இது எல்லாத்தையும் பார்க்க போறோம். இந்த வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. வணக்கம். நம்ம ரீசெண்டா ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதாவது பெஸ்ட் ஜுவல்லரி ஸ்கீம் இன் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி நாலாயிரம் பேர் பார்த்திருக்காங்க இந்த வீடியோவை. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தோம். அதோட தொடர்ச்சியா சில பேர் என்ன கேட்டிருந்தாங்க, சார் கோல்ட் ரேட் எந்த கடையில சார் கம்மியா இருக்குன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக இந்த வீடியோ போடுறோம். அதாவது கோல்ட் ரேட் வேர்ல்ட் லெவல்ல ஃபிக்ஸ் பண்றது அமெரிக்கால ஃபிக்ஸ் பண்றாங்க, டாலர்ல ஃபிக்ஸ் பண்றாங்க. இந்தியா லெவல்ல ஃபிக்ஸ் பண்றது பாத்தீங்கன்னா ஐஜிசி, இந்தியன் கோல்டு கவுன்சில் சொல்லக்கூடிய நிறுவனம் பண்றாங்க. சென்னையில யார் ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா M J D T A, Madras Jewellers Diamond and Traders Association சொல்லக்கூடிய நிறுவனம் ரேட் ஃபிக்ஸ் பண்றாங்க. இன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணிருக்க ரேட் பாத்தீங்கன்னா அவங்க பதினாறு பதினொன்னு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு ரேட் என்ன பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. சில கடைகளில் ஜாஸ்தி இருக்கு, சில கடைகளில் கம்மியா இருக்கு, சில கடைகள் அதே ரேட்ல இருக்கு. பாத்துக்குங்க. நம்ம இன்னைக்கு பாக்க இந்த சேனல் பிடிச்சிருந்தா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஜிஆர்டி ஃபர்ஸ்ட் அதை எடுத்துப்போம், ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா. அதாவது எம்ஜிஆர்டியை ஃபிக்ஸ் பண்ணி தான் விற்கிறாங்க. லலிதா அதே சேம் ரேட் ஆயிரத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபாய். கசானா சேம் தான் சிக்ஸ் நைன் த்ரீ ஃபைவ். ஸ்ரீகுமரன் அதே சேம் தான் six nine three five. Subscribe பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வீடியோ கிடைக்கும். எல்கேஎஸ் கோல்ட் ஹவுஸ் ஆறாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய். அதாவது இவங்க கம்மியா விற்கிறாங்க, அறுபத்தி மூணு ரூபா மார்க்கெட்டோட லெஸ் ரேட்ல விற்கிறாங்க. பிரின்ஸ் ஜுவல்லரி சேம் ரேட் தான் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபாய். ஏஆர்சி அதே சேம் ரேட் தான் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபாய். சரவணா இலைட் இவங்க என்ன பண்றாங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் விற்கிறாங்க, அறுபது ரூபாய் மார்க்கெட்டோட கம்மியா விற்கிறாங்க. ஜாயா லுக்காஸ் சேம் ரேட் தான் six nine three five. Bhima six eight double nine விற்கிறாங்க, அதாவது முப்பத்தாறு ரூபாய் லெஸ். ஜாயா லுக்காஸ் சேம் ரேட் தான் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபாய். என்ஏசி பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபாய். இதை இந்த பயனுள்ள வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. கல்யாண் ஜுவல்லரி பார்த்தீங்கன்னா same rate six nine three five. O K J six nine three five. Fathima six nine three five. Saravana super ஸ்டோர்னு ஒரு கடை இருக்கு, சரவணா ஸ்டோர்ஸ், அவங்க பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் எயிட் ஃபைவ், அதாவது ஐம்பது ரூபாய் லெஸ் விற்கிறாங்க அவங்க மார்க்கெட்டோட. Saravana Selvaratnam six nine zero five, அதாவது மார்க்கெட்டை விட முப்பது ரூபாய் லெஸ் பண்ணி விற்கிறாங்க. Jayachandran six nine three five same rate தான். தனிஷ்க் இவங்க தான் கொஞ்சம் ஓவர், மார்க்கெட்டை விட நாற்பது ரூபா எக்ஸ்ட்ரா விற்கிறாங்க, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாய், நாற்பது ரூபாய் அதிகமாக விற்கிறாங்க மார்க்கெட்டோட. Thangamayil six nine three five same rate தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நிறைய ரேட் சொல்லியிருக்கேன். இதுல எது லோயஸ்ட் ரேட் நீங்க என்னோட கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது தேவைப்பட்டாலும் ஜுவல்லரி பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க, நான் உங்களுக்கு வீடியோ கிரியேட் பண்றேன். Malabar jewellery six nine three five. Mangalan Mangal same rate six nine three five. Pothys Swarna Mahal same rate six nine three five. Jewel van இவங்களும் கொஞ்சம் கூட தான், பத்து ரூபாய் ஜாஸ்தி விற்கிறாங்க, சிக்ஸ் நைன் ஃபோர் ஃபைவ், பத்து ரூபாய் ஜாஸ்தி. அதாவது கம்மியா விற்கிறது வந்து L K S gold house, Saravana Elite, Bhima, சரவணா ஸ்டோர், சரவணா செல்வரத்னம், இவங்கெல்லாம் கம்மியா விற்கிறாங்க. அதிகமா விற்கிறது பாத்தீங்கன்னா தனிஷ்க், ஜுவல்வன். இதுல எது அதிகப்படியான கம்மி அப்படின்றத நீங்க செக் பண்ணி என்னோட கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. ஆஹ் இது ஜுவல்லரி சம்பந்தமா ஏதாவது வேணும் பாருங்க. என்னோட சேனல் நிறைய விஷயம் போட்டிருப்பேன். finance, fitness, faith அது சம்பந்தப்பட்ட போட்டிருப்பேன் நான். பொருளாதாரம், உடல் ஆரோக்கியம், கடவுள் நம்பிக்கை, இது மூணு பத்தி பேசி போட்டிருப்பேன் நான். அது மூணுமே வாழ்க்கைக்கு முக்கியமான விஷயம். ஏன்னா எல்லாரும் பணத்தை தேடி ஓடுறோம். பணத்தை தேடி முடிச்ச பிறகு உடல் ஆரோக்கியத்தை கெட்டு போயிடும். அது உடல் ஆரோக்கியத்தை போராடுவோம். அதுக்கப்புறம் கடைசியா சங்கரான்னு கடவுள் போய் காலில் விழுவோம். இதுதான் நம்மளோட வாழ்க்கை. அதுக்காக இந்த மூணு விஷயம் போட்டிருக்கேன். பயனுள்ள தகவலா இருக்கும். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.